வணக்கம். ட்ரம்ப் இப்போது செய்வதெல்லாம் உண்மையில் இந்தியா மனதில் ஆசைப்படுவதுதானா? இந்தியாவின் மனதில் உள்ள கனவுகள் தானா ட்ரம்ப் செய்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு விஷயமும்? இந்த கேள்வியை இன்று சீனர்களும் கூட அங்குமிங்குமாக கேட்கிறார்கள். ஏப்ரல் ஒன்பதாம் தேதி குளோபல் டைம்ஸ் ஒரு கட்டுரையை எழுதியுள்ளது. இந்தியாவின் ஒரு அமைச்சர் இப்போது அமெரிக்கா நிர்ணயித்துள்ள வரி அல்லது tariff opportunity of a life time என்று ஒரு அறிக்கையில் சொன்னார் என்றும், சீனா உலக வர்த்தக அமைப்பின் பகுதியாக இருப்பதுதான் இப்போதைய எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம் என்று சொல்லி சீனாவை குற்றம் சாட்டினார் என்றும் குறிப்பிட்டு குளோபல் டைம்ஸ் அந்த கட்டுரையை எழுதியுள்ளது. அந்த மத்திய அமைச்சர் வேறு யாருமல்ல, நமது பியூஷ் கோயல் தான். இந்தியாவின் வணிக அமைச்சர் பியூஷ் கோயல் எதனால் இப்படி சொன்னார் என்று கேட்டால், நமக்கு முன்னால் நிறைய வாய்ப்புகள் சீன அமெரிக்க வர்த்தக போரால் திறக்கப்பட்டுள்ளன என்பதுதான் அதற்கான காரணமாகும். இது நாம் எப்போதும் பேசக்கூடிய ஒரு விஷயம்தான். ஏனென்றால் சீனாவின் பொருட்களுக்கு அமெரிக்கா வரி விதிக்கும் போது சீனாவிற்கு ஒரு மாற்றாக உயர்ந்து வர முயற்சிக்கும் இந்தியாவுக்கு, இந்தியன் நிறுவனங்களுக்கு இது ஒரு பொன்னான வாய்ப்புத்தான் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. நாம் அமெரிக்க மார்க்கெட்டில் மிகவும் போட்டியுடைய விலையில் நமது பொருட்களை விற்க முடியும். சீன பொருட்களுக்கு வரி காரணமாக விலை அதிகரிப்பதால் அமெரிக்காவில் உள்ள மக்கள் வாங்க முடியாமல் போகும்போது அதற்கு பதிலாக ஒப்பீட்டளவில் வரி குறைந்த இந்திய பொருட்களை தேர்ந்தெடுக்கும் கட்டாயத்திற்கு உள்ளாவார்கள். அந்த நேரத்தில் சிறந்த தரமான பொருட்களை நம்மால் சந்தைக்கு கொண்டு வர முடிந்தால் மெதுவாக சீனாவின் கையில் உள்ள சந்தையை நாம் பிடித்து கொள்ள முடியும். இதை கேட்கும்போது ஒரு கனவை போல் தோன்றலாம். ஆனால் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் தற்போதைய முடிவுகள் இந்தியாவின் வளர்ந்த நாடு என்ற கனவுக்கு சிறகுகளை வழங்குவதாக அமைகின்றன. இது நன்றாக சீனாவுக்கும் தெரியும். அதனால்தான் குளோபல் டைம்ஸ் மிகவும் கடுமையான மொழியில் நமது மத்திய அமைச்சரை விமர்சித்துக் கொண்டு அப்படி ஒரு கட்டுரையை எழுதியுள்ளது. ஏனென்றால் அவர் சீனாவின் சில கொள்கைகளை திறந்து காட்டியது மட்டுமல்ல, இந்தியா இந்த வாய்ப்பை பயன்படுத்த வேண்டும் என்று இந்திய நிறுவனங்களிடமும் உலக நிறுவனங்களிடமும் நாடுகளிடமும் சொல்லியுள்ளார். இந்தியாவின் மூலம் வர்த்தகம் நடத்தினால் அந்த நிறுவனங்களுக்கெல்லாம் லாபம் ஈட்ட முடியும். அப்போது இயல்பாகவே சீனாவில் உள்ள பல நிறுவனங்களும் ஒரு பெரிய ஆலையை இங்கு வந்து தொடங்காவிட்டாலும் ஒரு தொடக்கம் என்ற நிலையில் சிறிய அளவிலான முதலீடை இந்தியாவில் செய்தாலும் அது நமக்கு மிகப்பெரிய லாபமாகும். சீனாவில் உள்ள நிறுவனங்கள் என்று சொல்லும்போது அவை சீன நிறுவனங்கள் அல்ல, ஐரோப்பிய நிறுவனங்கள், ஜப்பான் நிறுவனங்கள் அல்லது அமெரிக்காவின் நிறுவனங்களாகும். அவையெல்லாம் சீனாவில் ஆலைகளை கொண்டுள்ளன. அவைகளெல்லாம் இந்தியாவிற்கு வந்தாலும் நமக்கு பெரிய லாபமாகும். சீனா இல்லாமல் போனால் அங்கு நன்மை கிடைப்பது இந்தியாவுக்குத்தான் என்பது எல்லோருக்குமே தெரிந்த ஒரு உண்மையாகும். உலகின் உற்பத்தி சக்தி என்ற சீனாவின் அந்த பதவி அவர்களுக்கு இல்லாமல் போனால் அதனால் மிகப்பெரிய வாய்ப்பு கிடைக்கப் போவது நமக்குத்தான்.
வியட்நாம் உள்ளது, தாய்லாந்து உள்ளது என்று சொன்னாலும் இந்தியாவின் மக்கள் தொகையும் சீனாவுடனான ஒரு ஒற்றுமையும் இந்தியாவின் புவியியல் நிலையும் இந்திய அரசின் வலுவான வெளிநீதிகளும் உட்கட்டமைப்பு துறையில் இந்தியா கடந்த சில வருடங்களாக செய்து கொண்டிருக்கும் மாபெரும் முதலீடுகளுமெல்லாம் அந்த நாடுகளில் சிறிதும் எதிர்பார்க்க முடியாதவையாகும். மேலும் இந்தியா மத்திய கிழக்கு ஐரோப்பா பொருளாதார வழித்தடம் இவையெல்லாம் இந்தியாவின் வாய்ப்புகளை திறந்து விடுகின்றன. அது நன்றாகவே சீனாவுக்கும் தெரியும். எனவே சீனாவுக்கு நஷ்டமாகும் வாய்ப்புகள் முதலில் கிடைக்க வாய்ப்புள்ளது இந்தியாவுக்குத்தான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சீனாவின் பொருளாதாரம் கீழே வருவதும் சீனாவிலிருந்து முதலீடுகளை திரும்ப பெற்று நிறுவனங்கள் வெளியேறுவதும் சீன பொருட்களுக்கு பல நாடுகள் வரி விதிப்பதும் இந்தியாவுக்குத்தான் மறைமுகமான நன்மையை தருகின்றன. எனவே நமது கனவைத்தான் உண்மையில் ட்ரம்ப் நடத்தி கொண்டிருக்கிறார் என்று சொல்லலாம். ஒன்று அழுகினால் மற்றொன்றுக்கு உரமாகும் என்பது போல இந்தியாவின் வளர்ந்த நாடு என்ற கனவு நனவாக வேண்டுமென்றால் அழுகி போக வேண்டிய ஒன்று சீனாதான். அது ஒரு இயற்கையின் உண்மையும் கூடவாகும், வேறு வழியில்லை. சீனா உலகின் தொழிற்சாலை என்று கம்பீரமாக நிற்கும் போது எப்படி நமக்கு வாய்ப்புகள் கிடைக்கும்? அப்படியே நமக்கு வாய்ப்புகள் கிடைத்தாலும் சீனாவிற்கு கிடைத்தது போக மீதமுள்ளவைதானே நமக்கு கிடைக்கும். இப்போது இந்தியா அமெரிக்கா உறவு மிகவும் நன்றாக உள்ளதென்று வைத்துக் கொள்வோம். அதுபோலவே சீனாவும் அமெரிக்காவுக்கும் இடையேயான உறவும் மிக நன்றாக உள்ளதென்று வைத்துக் கொள்வோம். அப்படியாகும்போது உலக நாடுகள் அல்லது உலகின் பல்வேறு நிறுவனங்கள் முதலீடு செய்வதற்காக எந்த நாட்டை தேர்வு செய்வார்கள்? இந்தியாவுக்கு வருவார்களா, சீனாவுக்கு போவார்களா? எப்படி பார்த்தாலும் கூட்டினாலும் குறைத்தாலும் பெருக்கினாலும் கழித்தாலும் வகுத்தாலும் இந்தியாவை விட சிறந்த முறையில் வளர்ந்த நாடு சீனாதான். இந்தியாவை விட அற்புதமான உட்கட்டமைப்பை கொண்டுள்ளது அந்த நாடு. இந்தியாவை விட மிகவும் வலுவான அமைப்புகள், சட்ட அமைப்புகள் அங்கு உள்ளன. ஒரே கட்சி மட்டுமே உள்ளது. யாரும் எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டார்கள், போராட்டம் செய்ய முன்வர மாட்டார்கள். அரசியல் ரீதியாக அவர்கள் ஒரு முடிவு எடுத்தால் அதுவே இறுதி முடிவாகும். நீதிமன்றம் கூட அங்கு எதுவும் சொல்லாது. அதிபரிடமே அனைத்து அதிகாரமும் உள்ளது, கட்சிக்கே அனைத்து சக்தியும் உள்ளது. அந்த ஒற்றை கட்சியும் அதிபரும் நினைத்தால் அந்த நாட்டில் எதுவும் நடக்கும். வறுத்த கோழி கூட எழுந்து பறக்கும் என்று சொல்ல முடிந்த ஒரு நாடாகும் சீனா. அதனால் அங்கு எந்த நிறுவனமும் துணிச்சலாக போகும். ஏனெனில் அங்கு எதுவும் நடக்கும். அந்த நிறுவனத்தை அங்கு யாரும் தடுக்க முடியாது. அந்த நாட்டின் அரசாங்கத்தின் ஆதரவு மட்டுமே இருந்தால் போதும். அப்படிப்பட்ட ஒரு காலத்தில் இந்தியாவுக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்குமா? பொது அறிவை கொண்டு யோசித்தால் நமக்கு தெரியும், கிடைக்காது என்பது. எல்லோரும் அங்கேதான் போவார்கள். அப்படியாகும்போது எப்போதுதான் இந்தியாவுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும்? சீனாவில் இனி முதலீடு செய்து பலன் இல்லை என்று நிறுவனங்களுக்கும் உலகத்திற்கும் தோன்ற வேண்டும். சீனா அமெரிக்கா உறவு மோசமாக வேண்டும். சீன பொருட்களுக்கு ட்ரம்ப் விதித்ததை போன்ற வரிகள் உலகின் பல இடங்களிலும் ஏற்படும் போது இயல்பாகவே அங்கு முதலீடு செய்துள்ள நிறுவனங்களுக்கு புதிய இடங்களை தேட வேண்டிய நிலை இருக்கும். அப்போது அவர்கள் என்ன செய்வார்கள்? இந்தியா போன்ற மாற்று வழிகளாக உள்ள விருப்பங்களை தேர்வு செய்வார்கள்.
ஏனெனில் சீனாவில் உற்பத்தி செய்தாலும் அமெரிக்காவில் கொண்டு வந்து விற்க முடியாது, வேறு எங்கும் கொண்டு வந்து விற்க முடியாது. அப்போது அவர்கள் வேறு வழியே இல்லாமல் இந்தியாவிற்குத்தான் வருவார்கள். இப்போதும் ஒரு நிறுவனத்தின் பார்வையில் இந்தியாவில் உள்ளதை விட எல்லா வகையிலும் உற்பத்தி செய்யவும் அந்த சந்தையின் அளவு காரணமாகவும் அரசாங்கத்தின் ஆதரவு காரணமாகவும் எல்லாவற்றிற்கும் சிறந்தது சீனாதான். காரணம், அங்கு யாரும் போராட மாட்டார்கள், எதிர்க்கட்சியும் இல்லை, அல்லது நீதிமன்றத்தின் தலையீடுகள் இல்லை, ஒன்றுமில்லை. சீன அரசாங்கம் எதை நினைத்தாலும் அது நடக்கும். இந்தியாவில் அப்படி அல்ல. மோடி எதையாவது கொண்டு வந்தால் எதிர்க்கட்சியினர் அவர்களின் வாதம் நியாயமற்றதாக இருந்தாலும் கூட ஒரு கொடியை கொண்டு வந்து ஊன்ற முடியும். இந்தியாவில் யாரும் போராடலாம், எதையும் தடுக்கலாம், எந்த ஒப்பந்தத்தையும் தடுக்கலாம். கணினி வந்தபோது வேண்டாம் என்று போராடிய நாடுதான் இந்த இந்தியா. அப்படியான ஒரு நாட்டில் ஒருபோதும் சீனாவில் உள்ளதை போன்ற ஒரு பாதுகாப்பை எந்த நிறுவனமும் உணர முடியாது. ஆனால் அவர்களுக்கு முன் வேறு வழி இல்லை என்றால் என்ன செய்வார்கள்? அவர்கள் இந்தியாவுக்குத்தான் வர வேண்டும் என்ற நிலைக்கு ஆளாவார்கள். அடுத்தது இந்தியாவின் மிகப்பெரிய சந்தை சாத்தியமாகும். ஏனெனில் சீனாவில் ஏற்கனவே சீன நிறுவனங்களே அந்நாட்டு சந்தையை தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்துள்ளன. அது ட்ரம்புக்கும் நன்றாக தெரியும். அமெரிக்கா என்னதான் தயாரித்தாலும் சீனர்கள் அதை வாங்க வேண்டும் அல்லவா? ஏனெனில் சீன நிறுவனங்கள் அமெரிக்காவோ மற்ற நாடுகளோ தயாரிக்கும் எல்லாவற்றின் நகல்களையும் அங்கு தயாரித்து வைத்துள்ளார்கள். ரோல்ஸ் ராய்ஸ் கார் வேண்டுமா? அதன் சீன பதிப்பு அங்கு கிடைக்கும். ஏன் டெஸ்லாவின் சீன மாடல் கூட அங்கு கிடைக்கும். சீன பிராண்டில் பல பெயர்களில் பல வடிவங்களில் அங்கு அனைத்தும் உள்ளன. உலகின் எந்த பிராண்டின் நகலும் சீனாவில் கிடைக்கும். சீன பதிப்பாக அதே வடிவில் அதை விடவும் வசதிகளுடன் அதை விடவும் குறைவான விலையில் கிடைக்கும். ஒரிஜினல் தயாரிப்பில் சிறிய மாற்றங்களை ஏற்படுத்தி அதுவும் ஒப்பனையின் மூலம் மெருகேற்றி அதை விற்பார்கள் சீனர்கள். அப்படியெல்லாம் தான் அவர்கள் மக்களை ஈர்க்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு சந்தையில் அமெரிக்காவிற்கு பெரிய வாய்ப்பு எதுவும் இல்லை. எந்த நிறுவனத்திற்கும் பெரிய வாய்ப்பு சீன சந்தையில் இல்லை. ஆனால் இன்றைய இந்திய சந்தை அமெரிக்காவிற்கும் ஐரோப்பாவிற்கும் வாய்ப்புள்ள ஒரு சந்தையாகும். ஒரு சீனர் ஒரு மணி நேரம் வேலை செய்வதற்கு இருநூற்று ஐம்பது ரூபாய் கொடுக்க வேண்டுமானால் இந்தியாவில் ஐம்பது ரூபாய்க்கு வேலை செய்ய ஆட்கள் கிடைப்பார்கள் என்ற ஒரு வாய்ப்பும் உள்ளது அவர்களுக்கு. அதுபோலவே அரசாங்கத்தின் ஆதரவு விஷயத்திலும் இந்தியா இன்று மிக வலிமையான ஒரு அரசாங்கத்தை கொண்ட நாடாக உள்ளது. இன்றைய இந்திய அரசுக்கு உலகம் முழுவதும் மிகுந்த செல்வாக்குள்ளது. பிரதமர் மோடிக்கு உலகின் சிறந்த தலைவர் என்ற சிறப்புள்ளது. மூன்றாவது முறையாக பிரதமராக தொடர்வதால் உலக நாடுகளுக்கு இந்தியாவின் மீது நம்பிக்கை அதிகரித்துள்ளது. ஜனநாயக நாடுகளில் ஆட்சிகள் மாறும்போது கொள்கைகளில் மாற்றங்கள் ஏற்படும் என்பதால் தான் பெரு நிறுவனங்கள் பெரும்பாலும் மன்னராட்சி நாடுகளையும் சர்வாதிகார நாடுகளையும் நாடுகின்றன. அரசியல் நிலைத்தன்மை இல்லாத அடிக்கடி ஆட்சி மாறவும் அதன் மூலம் கொள்கைகள் மாறிக்கொண்டே இருக்கவும் செய்யும் நாட்டில் அதிக அளவில் முதலீடுகளை செய்ய விரும்ப மாட்டார்கள் முதலீட்டாளர்கள். அவ்வாறு செய்தால் சிக்கலில் மாட்டுவோம் என்று அவர்கள் அஞ்சுவார்கள். இப்போது கூட சீனாவிலிருந்து வெளியேறும் பல நிறுவனங்கள் தாய்லாந்தையும் வியட்நாமையும் தான் தேர்வு செய்வார்கள். தாய்லாந்தில் இப்போதும் மன்னருக்கு சிறப்பதிகாரங்கள் உள்ளன. வியட்நாமில் கம்யூனிஸ்ட் அரசுதான் உள்ளது. சீனாவில் உள்ளதைப் போலவே ஒற்றை கட்சி ஆட்சி முறை உள்ளது. அதனால் அங்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்க யாரும் வரமாட்டார்கள் என்பதால் தான் நிறுவனங்கள் அங்கு செல்கின்றன.
அப்படி இருந்தும் அந்த நாடுகளையும் தாண்டி இந்தியாவிற்கு நிறுவனங்கள் வருவதற்கான காரணம் அந்த நாடுகளில் மக்கள் தொகை மிகவும் குறைவென்பதாகும். அங்கெல்லாம் உள்ளதை விட மிகவும் திறமையான மிக குறைந்த சம்பளத்தில் வேலை செய்யக்கூடிய ஏராளமான இளைஞர்கள் இந்தியாவில் இருக்கிறார்கள். எனவே இந்தியா ஒரு மிகப்பெரிய சந்தையாகும். பெருமளவில் உற்பத்தி நடத்த முடியும். இங்கு மிகவும் வலிமையான ஒரு அரசாங்கம் உள்ளது. என்னதான் குரங்கு வித்தைகள் காட்டினாலும் குரலி வித்தைகள் காட்டினாலும் குறைந்தபட்சம் பதினைந்து ஆண்டுகளுக்கு ஐஎன்டிஐஏ கூட்டணி ஆட்சியை பிடிக்காது என்று நம்பினாலே நிறுவனங்கள் இந்தியாவில் அதிக அளவில் முதலீடுகளை செய்வார்கள். அங்கு ஒற்றை கட்சி ஆட்சி முறை இருப்பதால் தான் சீனாவில் அமெரிக்க நிறுவனங்கள் அதிக அளவில் ஒரு காலத்தில் முதலீடுகளை செய்தன. ஆனால் இப்போது சீனாவினால் எந்த பலனும் இல்லை. அது மட்டுமல்ல, இனியும் சீனாவை வளரவிட்டால் அது அமெரிக்காவை முந்திவிடும் என்று கருதுகிறது அமெரிக்கா. அதனால் சீனாவை தடுக்க ஒரே வழி சீனாவின் பொருளாதாரத்தை உடைத்தெறிவதாகும். அதற்கு அமெரிக்கா முதலில் உயிர் பிழைக்க வேண்டும் அல்லவா? சீனாவின் பொருளாதாரத்தை மிகவும் சார்ந்திருக்கும் ஒரு நாடுதான் அமெரிக்கா இப்போதும் கூட. காரணம், சீனாவிலிருந்து மலிவு விலையில் கிடைக்கும் பொருட்கள் அமெரிக்க சந்தையில் தொடர்ந்து கிடைக்க வேண்டும். அதற்கு ட்ரம்ப் கண்டுபிடித்த ஒரு வழி என்னவென்றால் இந்தியாவுடன் வலுவான வர்த்தக உறவை ஏற்படுத்துவதாகும். அதற்கு இந்தியாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையே ஒரு வர்த்தக ஒப்பந்தம், அதாவது ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் செய்து கொள்ள வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டுள்ளது. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்தியா அமெரிக்காவின் ஒரு திட்டம் குறித்த தகவல் சமீபத்தில் வெளியானது. இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் ஐநூறு பில்லியன் அமெரிக்க டாலர் வர்த்தகம் இரண்டு நாடுகளுக்கும் இடையே நடக்க வேண்டும் என்று இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அதாவது அடுத்த மூன்று நான்கு ஆண்டுகளில் ட்ரம்ப் ஆட்சியில் இருக்கும் காலத்தில் இந்தியாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையே வலுவான வர்த்தக உறவு மேம்பட வேண்டும். அதற்கு என்ன செய்ய வேண்டும்? அமெரிக்காவிலிருந்து இந்தியாவிற்கு பெரிய முதலீடுகள் வர வேண்டும். இன்று சீனாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையே ஐநூறு முதல் அறுநூறு பில்லியன் டாலர் வர்த்தகம் நடக்கிறது. அப்படி இருக்க அமெரிக்கா உண்மையிலேயே விரும்புவது என்னவென்றால் சீனாவிற்கு மாற்றாக இந்தியா அங்கு வர வேண்டும் என்பதுதான். ஏனென்றால் சீனா இன்னும் வளர்ந்தால் அமெரிக்காவிற்கு ஆபத்தாக மாறும். ஆனால் இந்தியா அடுத்த பத்து இருபது ஆண்டுகளில் சீனாவை போல் சக்தி வாய்ந்ததாக மாறினால் அமெரிக்காவிற்கு எந்த பிரச்சனையும் அதனால் இல்லை. காரணம், அந்த இருபது ஆண்டுகளில் அமெரிக்கா இன்னும் வலுவாக மாறியிருக்கும் என்பது அவர்களின் கணக்காகும். ஆனால் சீனா இன்னும் வளர்ந்தால் அமெரிக்காவை முந்திவிடும் என்றும் அவர்கள் நினைக்கிறார்கள். இங்குதான் இந்தியாவிற்கான வாய்ப்பு ஒளிந்துள்ளது. ஒன்று கெட்டால் மற்றொன்றுக்கு உரம் என்பது போல் அமெரிக்காவும் விரும்புவது சீனாவின் வீழ்ச்சிதான். உண்மையில் இந்தியா விரும்புவதும் சீனாவின் வீழ்ச்சிதான். அப்படி வரும்போது இந்தியாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையே ஒரு தெளிவான திட்டம் இருக்க வேண்டும் அல்லவா? அது இருக்கும் என்று நினைக்கிறோம். ஆனால் அது எல்லாம் மூடிய கதவுகளுக்கு பின்னால் நடக்கும் விவாதங்களாக மட்டுமே இருக்கும். என்னவானாலும் தற்போதைய வர்த்தக போர் நிச்சயம் இந்தியாவிற்கு ஒரு வளமான எதிர்காலத்தை உருவாக்கும் என்பதில் சந்தேகமில்லை. ஜெய்ஹிந்த்.